ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு ரெசிபி. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக தான் இதோட மீன் குழம்பு ரெசிபி. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடாய் காஞ்சக்கப்புறம் நல்லெண்ணெய் தான் மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும் நார்மல் எண்ணெயை விட. அதுக்கப்புறம் கடுகு, மிளகு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம், இது எல்லாமே ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் போட்டுட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. எகிப்தில் கருவேப்பிலை வந்து கிடைக்காது தான் ஃப்ரெஷ் கருவேப்பிலை. இப்போ தான் நாங்கள் ஊர்லேருந்து ரீசெண்டாக வந்தனால ஃப்ரெஷ் கருவேப்பிலை என்கிட்ட இருந்தது. ஸோ அதுவும் அதுக்கப்புறம் ஒரு பவுல் ஃபுல்லாக சின்ன வெங்காயம், ஒரு 25 to 30 சின்ன வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு 10-15 பூண்டு வந்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் சேர்த்து வதக்கும் போது வரும் பாருங்கள் ஒரு ஸ்மெல்லு, அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா சின்ன வெங்காயம் தான் நம்ம காரக்குழம்புக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பாரும் சரி இதுக்கும் சரி, பெருசோடு சின்ன வெங்காயம் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமே. அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி எடுத்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி அந்த தண்ணியை லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது கொஞ்சம் தக்காளி வந்து சுண்டிடும். அந்த தக்காளி சுண்ணக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல அது ஒரு 5 டீஸ்பூன் போடுங்க. எனக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம். ஸோ 5 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். டேபிள் ஸ்பூன் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், அதில் போட்டுறாதீங்க, டீஸ்பூனில் போடுங்க, அதுதான் சின்னதாக இருக்கும். ஸோ ஒரு 5 இது போட்டுக்கோங்க. ஏன்னா வீட்டில் அரைச்சது போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கடையில் வாங்கி போடாதீங்க. உங்களுக்கு கடையில் தான் கிடைக்கும் அப்படின்னீங்கன்னா நிறைய இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட வாங்கி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும் நல்லாவே. அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா புளியை கரைச்சி அதோட தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு எந்த அளவுக்கு புளி தண்ணியை ஆட் பண்ணணும் அதே அளவுக்கு நார்மல் தண்ணியை எடுத்து நான் ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா அப்போ தான் நல்லா கொதிக்கும். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் நான் கொதிக்க விடுவேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து அது ஒரு திக்காக வரணும். நல்லா ஒரு திக்காக அந்த குழம்பு வந்தால் தான் மீன் போட்டோன்னே கரெக்டாக இருக்கும். ஸோ நாங்கள் வாங்கியிருக்கிறது இன்றைக்கி வந்து வஞ்சர மீன் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். இது கடையிலேயே அவன் நல்லா கட் பண்ணி கொடுத்துருப்பான் போல, சிசரில் தான் இங்கே கட் பண்ணுவாங்க எகிப்தில். நான் வந்து வீட்டில் கட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இதை கொஞ்சம் அப்படியே சொதப்பிட்டேன். கட் பண்ணவே முடியல, எனக்கு கட் பண்ணவும் தெரியல வேறு, எப்படியோ வரவே இல்லை எனக்கு. நல்லா கட் பண்ண வரும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் ஓரளவு கட் பண்ணிவிட்டு அந்த மீனை கடையிலே கட் பண்ணியிருக்கலாமேன்னு யோசிச்சேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. மீன் போட்ட உடனே ஆஃப் பண்ணுறாதீங்க, ஒரு 10 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. Thank you.